Kallakurichi விஷசாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலியான அந்த துயர சம்பவம் வந்து தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தான் அந்த துயர சம்பவம் கேள்விப்பட்ட உடனே முதல் ஆளாக அந்த கள்ளக்குறிச்சி மக்களை நேரில் போய் பார்த்து அன்பு காட்டி ஆறுதல் சொல்லி அரவணைத்தவர் தான் நம்ம thalapathy vijay அவர்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு அவருடைய பிறந்த நாள். குறிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய ஐம்பதாவது பிறந்தநாள். இந்த பிறந்தநாள் விழாவை வெகு வெகு சிறப்பாக கொண்டாடணும்னு விஜயோட அந்த தமிழக வெற்றி கழகம் தொண்டர்களும் சரி, அவருடைய உயிருக்கு உயிரான ரசிகர்களும் சரி ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோட காத்திருந்தாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய வெற்றி படங்களான pokkiri மற்றும் thuppakki இந்த படங்கள்லாம் ரீலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. ஆனால் இந்த தடவை நம்ம விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதாவது கள்ளக்குறிச்சி துயரம் நடந்ததால் என்னுடைய பிறந்தநாளை யாரும் கொண்டாட வேண்டாம், ஏன்னா ஒரு பக்கம் மக்கள் இவ்வளவு துயரத்தில் இருக்கும்போது என்னுடைய பிறந்தநாளை கொண்டாடணும் அவசியமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். இந்த விஷயத்தை அந்த தமிழக வெற்றி கழக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு தலைவர் விஜய் அவர்களின் உத்தரவு. அது என்ன அப்படின்னா, தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெறுவோரின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நேரடியாக சென்று உடனே வழங்கிட அனைத்து விஜய் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக வெற்றி கழக மாவட்ட நிர்வாகிகளுக்கும் thalapathy vijay அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. எனவே தலைவர் அவர்களின் உத்தரவின்படி கழக நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட தேவையான உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். என் ஆனந்த், பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அறிக்கையில் சொல்லிட்டாரு. ஸோ விஜயோட இந்த செயல் நிச்சயமாக பாராட்டுக்குரியது தான். ஸோ யாரெல்லாம் விஜய் அவர்கள் தன்னுடைய பிறந்தநாள், குறிப்பாக ஐம்பதாவது பிறந்தநாளையே ஒத்தி வச்சிட்டாரு, தவிர்க்கணும்னு சொல்லிட்டாரு, இது பெரிய விஷயம் தானே அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் வந்து புலங்காயுதம் அடைகிறாங்க. மற்றவங்க ஏப்பா இது என்னப்பா பெருமை வேண்டி கிடக்குது, இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு, ஐம்பதாவது பிறந்தநாள் இப்போதைக்கு வேணான்ட்டாங்க, இது என்னமோ பெரிய மலைப்பா, இது என்னமோ பெரிய சாதனை மாதிரி பண்ணுறீங்களே, இது சாதனை கிடையாது, இது அவருடைய கடமை. விஜய் மட்டும் இல்லை, வேற யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை தான் முன்னெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நோஸ்கட் பதில் சொல்கிறாங்க. எது எப்படியோ விஜயோட இந்த முடிவு நிச்சயமாக பாராட்டுக்கு உரியது தான்.